இருக்கு அழகுன்றதுக்காக வச்சிருக்கீங்களா?
எனக்கு அந்த காலத்தில் வச்சுட்டாங்க.
சரி சரி. சுந்தரம்ங்கிறது வந்து அந்த பேருக்கான அர்த்தம் சுந்தரம்னா அழகுன்னு அர்த்தம்.
ஆ,
அவ்வளோ அழகா இருப்பீங்களா? குழந்தையில இருந்தீங்களா?
அவ்வளோ அழகாக இருந்தேன்.
16 வயசுல இருந்தீங்களா? ஆ,
இப்போ தான் மாடு முட்டி இந்த மாதிரி ஆகிட்டேன்.
இப்பயும் நல்லா தான் இருக்கீங்க. என்ன உங்களுக்கு பிரச்சனை?
நல்லா தான் இருக்கிறேன். ஒரு மாதம்
கம்மல் போட்டிருக்கிறீங்க, மூக்குத்தி போட்டிருக்கிறீங்க, அழகா தான் இருக்கிறீங்க.
அழகாவா? என் வயசில் பார்த்தா ஆமாம், பொம்பளை பொம்பளை ஆசைப்படுறாங்க.
ஏய், வீடியோ ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கா? வயசுல பார்த்தா
வயசில் பொம்பளை பொம்பளை ஆசைப்படணும். அப்படி இருந்தால் நம்ம அவ்வளோ அழகாக இருந்தேன்.
பொண்ணுக்கு பொண்ணே அழகு ஆசைப்படுவாங்களா இவங்கள பார்த்தா?
ஆமாம்,
அப்படியா? ஓ சூப்பர். கரெக்டாக உண்மையை சொல்றீங்க. பொண்ணுக்கே அவங்கள பார்த்தா ஆசை வருமா? அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு
ஏன் போன இங்க வச்சுட்டீங்க?
இன்னும் இருங்க.
அழகா இருந்திருக்காங்க. ஆ சரிம்மா சரிம்மா. உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேரு?
என் கூட பிறந்தவங்க 2 பேர்.
அங்க பார்த்து ரெண்டு பேரா?
ஆ,
ஆ சரி சரி. பொண்ணா பையனா?
எனக்கு பையன் ஒன்று தான், ஒருத்தன் செத்துட்டான், ஒருத்தன் இருக்கிறான்.
ம் ம் சரி சரி.
பொண்ணு இல்லை, பொண்ணு ஒன்று இருந்து செத்து போச்சு.
பொண்ணு இல்லை. சரி சரி சரி. பையன் நல்லா இருக்காருங்களா? ஒரு பையன் கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ, பேர பிள்ளைங்கள்லாம் இருக்குது.
பேர பிள்ளைங்களா இருக்கு.
பசங்க 3 பேர் இருக்கானுவ. பொண்ணு ஒன்று இருக்குது.
ஆ எப்படி இருந்து பண்ணீங்க? அவங்க என்னை பார்த்தே பேசிட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு நிறையா இருக்குது.
ம் சரி சரி. நீங்க என்ன படிச்சீங்கம்மா?
படிக்கல.
ஒண்ணுமே படிக்கலையா? ஒன்னாம் கிளாஸ், ரெண்டாம் கிளாஸ் எதுவுமே படிக்கலையா?
என்னை மாடு மேய்க்க போட்டாங்க, எருமாடு.
எருமை மாடு போய் மேய்க்க போட்டாங்களா?
அப்பயே வயசுலேயே
வயசுலே.
எங்கள் அம்மா வந்து மாடு மேய்ச்சி நான் இங்கேயே மாடு ஓட்டிக்கிட்டே வந்துட்டேன்.
ஆ சரி சரி. என்ன ஊரு
நான் இப்போ அம்மா
நீங்க பிறந்தது?
நான் பிறந்தது அங்கே, இங்கே கூப்பிட்டு பக்கம் ஏத்தாப்புது
பெரிய சேலமா?
ஊர். எங்கள் அம்மா விட்டு
இங்க கல்யாணம் பண்ணிக்கினீங்க பாவம்பூர்ல. ம்
அங்கேருந்து பிறந்த இடம்னு மாமன் மாமனு கூப்பிட்டாங்க.
ம்
எல்லாம் மாடு முட்டிட்டாங்க, பல்லெல்லாம் கொட்டிக்கிட்டு.
யாருக்கு? உங்களுக்கா அவங்களுக்கா?
ஆமாம், எனக்கு
உங்களுக்கு. ஆ எத்தனை வயசுல மாடு முட்டுச்சு?
இப்பதான் முடிச்சு.
என்ன மாடு முட்டியா? இப்போ தான் ஒரு வருஷம் ஆகுது.
ஆ ஒரு வருஷம்.
அதுக்கு முன்னே ஒரு மாடு வச்சு குட்டிட்டு வந்துடுமோ முட்டி பல்லெல்லாம்
ஆ ஆ. தாத்தா தாத்தா
எருமாடு போய் தாத்தா வீட்டில் இருக்காரு.
வீட்டில் இருக்காரா?
காலையில்
ஓ சரி சரி.
இப்போ நான் போட்டோ பிடிக்கணும்.
சாப்பாடு
சாப்பாடு தாத்தா,
நீங்க?
நானும் தாத்தா தான் சாப்பிட்றோம்.
சரி சரி. கூட்டு குடும்பமா இருக்கீங்களா, தனியா இருக்கீங்களா?
யாரும் கொடுக்குற மாதிரி இல்லை, நானே சமைச்சு மெத்த மேலே இருக்கிறேன் ஒசக்கா.
நீங்களே சமைச்சு. மாடி மேல கீழே இறங்கி வருவீங்களா படியில இருந்து?
இறங்கி தான்.
என்னங்க பண்ணுறது? ஆண்டவன் தான். பொட்டை பிள்ளை இல்லை.
ம். ஆம்பளை புள்ள?
பையன் 3 பிள்ளைங்க.
வெளியில இருக்காங்களா?
அதான் சிங்கப்பூரில் இருக்காங்க.
சிங்கப்பூர்லயா?
பேரனூர் இருக்காங்க 2 பேர்.
பேரனுங்க சிங்கப்பூர்ல இருக்காங்களா? ஆ ஆ.
ஒருத்தன் இங்கே இருக்காங்க.
கடையில தான் அந்த 5 ரூபாயா
அப்ப எல்லாம் நல்லா இருக்காங்க. நீங்க மட்டும் தனியா இருக்கீங்க.
நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் தனியாக சாப்பாடு சமைச்சு மெத்த மேலே சாப்பிட்றோம்.
அவங்க வந்து பாப்பாங்களா? மெத்த மேல. அந்த வீட்டுல கீழே இருக்காரா புள்ள? நீங்க மட்டும் இருக்கீங்களா?
கீழே மருமக பேரன் பொண்டாட்டிலாம்
அவங்க எல்லாம் கீழே இருக்கிறாங்க. உங்களை கொண்டு போய் மெத்த மேல விட்டாங்களா?
மெத்த மேலே
மேல ஏறி இறங்க கஷ்டமா இல்லையா?
கஷ்டம்தான். என்ன பண்ணுறது? ஆண்டவனை சொல்கிறது தான்.
நீங்க கீழே இருக்கலாமே.
ஆடுகிட்டுங்க சொல்கிறது.
இந்த எங்களை மாதிரி வரவங்க கிட்ட சொல்ல வேண்டியதுதான்.
கீழே கட்டி விட்டா தானே.
அதான் ஒரு நிமிஷம் இருங்க. ஆ.
கீழே கட்டி எனக்கு விட்டா தானே. என்னம்மா கட்டி சாக போகும்போது உனக்கு வீடு கட்டி விட்டு என்ன பண்ணுறது?
ம்.
மற்ற மேலே மற்ற ஒருத்தன் இங்கே கோழி பண்ண.
நீங்க சொல்லணும், வயசானவங்களா இருக்கிறீங்கல்ல, வயசானவங்களா இருக்கிறீங்கல்ல, படிக்கட்டுல ஏறி இறங்கும் போது கால் வந்து படி வலிக்கிடும்.
ஆ
அதனால கீழ் போர்ஷனுக்கு நீங்க வந்துருங்க.
அது உள்ள இல்ல.
உங்களை அவங்க கூட வச்சுக்க மாட்டாங்களா?
அவன் கூட பச்சை தண்ணி கொடுக்க மாட்டாளுவே எனக்கு.
பச்சை தண்ணி. ஒரே ஒரு மருமக தானே?
நானே குடம் வச்சு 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 தூக்கிட்டு ஒருத்தங்க போகணும். ஒரு குடம் தண்ணி கொண்டாந்து கொடுக்க மாட்டாளுவ.
பேர பொண்டாட்டிங்களா?
இட்லி சுட்டா 2 இட்லி கொண்டாந்து கொடுக்க மாட்டாளுவ.
ஆ ஆ
நான் அழுதா அசிங்கமாக நினைப்பாங்க இங்கே.
ஆ ஆ. சரி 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 சரி, அழாதீங்க.
எனக்கு பொட்டை பிள்ளையே இல்லைங்க. ஒரே மவன் தான்.
ம். ஒரே மகன் தான். அவரு இங்கதான் இருக்காரு. இங்கதான் இருக்காருங்களா?
அவங்க எல்லாம் இருக்கிறாங்க, கோழி பண்ணை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சரி.
மாமா பேரன் இருக்காங்க.
யாராவது பேசுவாங்களா உங்களுக்கு டெய்லி? உங்க புள்ள, உங்க பாட்டி, உங்க மருமக எல்லாம் பேசுவாங்களா?
வா பேசி தான் பேசுகிறோம்.
வா பேச்சு தான் பேசுவாங்க. அதான் டெய்லி பேசுறாங்களா? சாப்பிட்டியா, என்ன பண்ற, சமைச்சியா அப்படிலாம் யாரும் பேச மாட்டாங்க. எப்பயோ பார்க்கும்போது பேசுவாங்க.
எங்கள் ஊர் நாங்கள் 2 பேரும் பிரியாத இருக்கிறோம். புருஷனும்
கணவர் மனைவி வரைக்கும் அது வரைக்கும் ரொம்ப நல்லதுதான். ஆ, இந்த வயசுலயும் சொல்றீங்களே.
2 பேரும் பிரியாத இருக்கிறோம் நாங்கள்.
ம்.
புருஷன் பொண்டாட்டி.
சரி சரி சரி.
நான் சொன்னபடி அவர் கேட்பாரு, அவர் சொன்னபடி நான் கேட்பேன்.
அதுதான் வேணும். ஆ.
ஏன்னா அவர் பிரிஞ்சு என்ன சொல்லிட்டாருன்னா அப்படியே செத்துடும்.
அப்பா.
இருக்கவே மாட்டேங்க.
ஆ.
அவர் நான் சொன்னபடி கேட்க சொல்கிறேன். வளையல் சனி 4 பவுன் இப்போ வச்சுதான் கழட்டிட்டு வந்து எல்லாம் கழட்டிக்கிட்டாங்க.
சரியா ஆயிட்டாக்கா
ஒரு பேரன் ஓடுறது
ம்.
ஒன்னாட்டம் கொடி போட்டுருந்தேன். என்ன பண்ணுற பார்க்கலாம். அவங்க வந்து குண்டலம் போடலாம்
பத்தாச்சு பாரு, பணம் நல்லா ஆச்சு.
மணிப்பாட்டில் கழுத்திலே போட்டுக்கிட்டு வந்திருந்தா கூட வந்திருப்பேன்.
அந்த நகை
பையில போ இப்படி கண்ணை தோட்டம் பாரு, என்ன சுருக்கா எடுத்தானே வச்சுட்டு
இவ ஏன் அப்படி அப்படின்னுட்டு
சரி சரி. உஷாரா இருக்கணும், உஷாரா இருக்கணும்.
பவுன் வலையிலே போட்டுக்கணுங்க.
பாட்டுக்கார
கிட்ட தான் இருக்குது பவுன் வளைய.
மோர் தான்
சரி சரி, எல்லாம் சரிதான். சாப்பாடு நீங்களே சமைச்சு சாப்பிட்றீங்களே, உங்களுக்கு அவங்க கூட இருக்க பிடிக்கலையா, இல்லை அவங்க உங்களை கூட வச்சுக்க மாட்டாங்களா?
இவங்கள அவங்க கூட இருப்பேன், அவங்க வச்சுக்க மாட்டாங்க.
சரியா கவனிச்சிக்க மாட்டாங்க. சாப்பாடு சரியா சமைச்சு தர மாட்டாங்களா?
சொல்லிட்டு அவங்க கொடுக்கவும் மாட்டாங்க, வச்சுக்கவும் மாட்டாங்க. இன்னைக்கு பாரு, அம்மா தானே வந்துருக்குது. பேரன் பொண்டாட்டி இங்கே வேலைக்கு வராங்க, அவளும் வரல, மருமகளும் வரல. எங்கள் ஆம்பளை என்னை விட்டுட்டு அத்தா போட்டா இருக்குது, ஏன் போட்டா இருக்குது இதில். அதுக்கோசரம் நான் வந்து எழுதுவாங்கன்னு இது நான் வச்சு
பத்திரமா வச்சுக்கோங்க. சரி சரி சரி. எல்லாரு கூடயும் இந்த மாதிரி வெளியில வந்தீங்கன்னா பேசுங்க எல்லாரு கூடயும், சரிங்களா? வீட்டுல இருக்கிறவங்க பேசலனா கூட வெளியில இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, ஆமா, எல்லாரு கூடயும் பேசுங்க.
எல்லாங்கிட்டையும் பேசணும்.
அப்பதான் வாய் விட்டு பேசுனீங்கன்னா மனசுல இருக்கிற பிரச்சனைலாம் சால்வ் ஆகும். ரெண்டு பேரும் தனியா இருக்கிறீங்கன்னு சொல்றீங்கல்ல, அவங்க பேசலன்னா பரவாயில்ல, வெளியாட்கள் கூட எல்லாரு கூடயும் பேசுங்க, சரிங்களா?
எல்லாத்துக்கிட்டையும் பேசினா கொஞ்சம் மன சந்தோஷம்.
நிம்மதியா இருக்கும். ஆமா, இப்ப சொன்னீங்கல்ல தாத்தாவை நானும் பிரியாம.
எல்லா மூஞ்சியும் பார்த்தா ஒரு மன சந்தோஷம்.
ஆ ஆமா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க.
அதான்
ஒரு பாட்டு பாடுங்க.
பாட்டு பாட்டு.
உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்க.
எல்லாத்துக்கிட்டையும் பேசுவேன். யாருக்கிட்டையும் சண்டை சாடின்னு இருப்பேன்.
ஆ சரி சரி, பாட்டு பாட்டு பாடுங்க.
நான் எங்கே போனாலும் அம்மா என் பேரை கேட்டாவே அந்த காலத்தில் ஆண்டாங்களாம், அந்த பேர் உனக்கு வச்சுருக்காங்க சுந்தராம்பான்னு, அழகான பேர் வச்சு.
கேபி சுந்தராம்பாள் அவங்க வந்து பாடகி.
ஆ ஆ ஆமாம், பாடல் பாடுவாங்களாம்.
ஆமா, கேபி சுந்தராம்பாள். அந்த அம்மா வந்து கல்யாணமே பண்ணிக்கல.
அவங்க பேர் வச்சிருக்கீங்கல்ல, ஒரு பாட்டு பாடுங்க.
அந்த அம்மா வந்து கல்யாணமே பண்ணிக்கல அவங்க. கேபி சுந்தராம்பாள் அந்த காலத்திலே 60 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு நாளைக்கு நடிச்சா 1 லட்ச ரூபா பணம் வாங்கினவங்க அவங்க, சரிங்களா?
ஆ என்னை பேங்க்கு போனால் கூட என் பேரை கேட்ட உடனே யோசனை பண்ணுவாங்க. அந்த காலத்தில் ஆண்ட அம்மா பேர் உனக்கு அமைஞ்சு போச்சுமா அப்படின்னு
அவங்க ஞாபகமா ஒரு பாட்டு பாடுங்க.
ஒரு பாட்டு பாடுங்க. அந்த அம்மா சூப்பரா பாட்டு பாடுவாங்க, முருக பக்தி அவங்க. நீங்க ஒரு பாட்டு பாடுங்க,
ஏதாவது
பாடு.
ஏதாவது பாடுங்க.
ஒண்ணு பாடுங்க, உங்களுக்கு தெரிஞ்சது.
சினிமா பாட்டு பாடுங்க, சாமி பாட்டு பாடுங்க, இல்ல ஒரு அழுகுற பாட்டு பாடுங்க, இல்ல ஒரு தாலாட்டு பாடுங்க, இல்லைன்னா உங்க கணவருக்கு பாடுவீங்கல்ல, தாத்தாவுக்கு லவ் பண்ற சாங் அது இருந்தா ஒண்ணு பாடுங்க.
ம் ம் ம்
காதல் பாட்டு.
இல்ல, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பாடுங்க.
என்னத்துக்கு காதல் பாட்டு?
தெரியாதா?
இனிமே சாக போகும்போது காதல் பாட்டு பாடி என்னங்க பண்ண?
பரவாயில்ல பாடுங்க.
இல்ல இல்ல இல்ல, இனிமே தாங்க பாடணும், அதுக்காக தான் கேட்டுட்டு இருக்கிறேன்.
தாத்தாவுக்கு பாடியிருப்பீங்களே,
நீங்க பாடுங்க.
தாத்தாவுக்கு பாடியிருப்பீங்களே, ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்க எங்களுக்காக.
என்ன பாட்டு பாடுறது?
ஏதாவது பாடுங்க, உங்க இஷ்டம்.
உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பாடுங்க.
ஒப்பாரின்னா உலகத்து ஒப்பாரி
அப்ப அப்படி சொல்லுங்க பாப்போம்.
வைங்க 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 வைங்க. இப்போ வீடியோ கட் பண்ணி தானே எடுக்கிறீங்க? முன்ன வீடியோ முடிஞ்சிச்சுல.
ஒப்பாரி வைப்பேன். எனக்கு பாட்டு தெரியாது. என் உலகத்து ஒப்பாரி கூட வைப்பேன்.
சரி, சரி சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
சரி வைங்க, நாங்கள் பிடிச்சா கண்டினியூ பண்ணுவோம், இல்லைன்னா ட்ராப் பண்ணிக்கிறோம். அந்த ஒப்பாரியை பாடுங்க.
ஒப்பாரி வைக்கலாமா?
வைங்க வைங்க, எல்லாரும் அழுகுற மாதிரி ஒரு ஒப்பாரி வைங்க.
ஒப்பாரி எவ்வளோ வேணாலும் வைப்பேங்க. பொய்தன்னு கூட ஒப்பாரி வைப்பேன். அவ்வளோ கற்று வச்சிருக்கேன் ஒப்பாரி. பாட்டு மட்டும் எனக்கு தெரியாது.
ரெண்டு ஒப்பாரி சொல்லு.
வைங்க.
பூத்த மரத்தடியே என்ன பெற்ற அம்மாடி பொன்னகர சொல்லி எழுத பூத்த மரமெல்லாம் பூ விழுந்து போகுது. காய்ச்ச மரத்தடியே என்ன பெற்ற அம்மாடி கன்னிகோர சொல்லி எழுத காய்ச்ச மரமெல்லாம் காய் விழுந்து போகுது. ஏரி கரை மேலே என்ன பெற்ற அம்மாடி குயில் போல குண்டி இருந்தேன், குயிலுன்னு பார்க்காத என்னை குண்டு போட்டு சுட்டாங்க. ஆத்தாங்கரை மேலே என்ன பெற்ற அம்மாடி மயில் போல குண்டி இருந்தேன், மயிலுன்னு பார்க்காத என்னை மருந்து வச்சு கொன்னாங்க.
ஐயோ.
கருவாளங்காட்டிலேயே என்ன பெற்ற அம்மாடி நான் கைவழக்கா நின்று இருந்தேன். காட்டுப்பட்டு அம்மியாத இந்த கோட்டையில் நான் கவலைப்பட்டு அம்மியிறேன். வெள்ளை வாழங்காட்டிலேயே என்ன பெற்ற அம்மாடி நான் விழி விளக்கா நின்று இருந்தேன்.
ம்.
தூசுப்பட்டு அம்மியாத இந்த கோட்டையில் நான் துக்கப்பட்டு அம்மியிறேன்.
ஆ. எல்லாம் சோகமா இருக்குது, எதுவுமே நல்லா வாழற மாதிரியே வரலையே. சொல்லுங்க சொல்லுங்க.
குட்டை பழந்தவப்பு என்ன பெற்ற அம்மாடி நான் குயில் போல கொண்டு இருந்தா குயிலுன்னு பார்க்காத என்னை குண்டு வச்சு சுட்டாங்க.
உங்க ஞாபகம் மறதி.
ஏரி கரை மேலே என்ன பெற்ற அம்மாடி நான் மயில் போல கொண்டு இருந்தேன், என்னை மயிலுன்னு பார்க்காத என்னை எல்லாம் மருந்து வச்சு கொன்னாங்க.
சூப்பர் ஆயா, சூப்பர் சூப்பர். ஸ்டாப் பண்ணிக்கோ. ஆயா ரிப்பீட்.